நீங்க பாத்துருக்க லீசா அப்படிங்கிறவங்க அவங்க ஃபேமிலியோட கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாய் அங்க இருந்த குளத்தை பார்த்து குலைச்சுக்கிட்டே இருக்குங்க. அதே நேரம் அங்க இருந்த ரோட்ல சின்ன சின்னதா கிராக் உருவாக ஆரம்பிக்குது. கடைசி அது எல்லா கிராக்கும் சேர்ந்து ஒரு பள்ளம் மாறி மாறி அந்த பள்ளத்துல ஒரு போலீஸ் ஆபீசரே விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக ஆரம்பிக்குது. அதுல மனுஷங்க மட்டும் இல்லாம அங்க இருந்த எல்லா பொருளுமே அந்த பள்ளத்துக்குள்ள விழுக ஆரம்பிக்குதுங்க. இதை பார்க்கவே லீசாவை ரொம்பவே பயந்து எப்படியாவது இங்க இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க காரை வேகமா பின்னாடி எடுக்கிறாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க காரை அங்க இருந்து எடுக்க முடியாமலே போயிருது. உடனே இவங்க எல்லாரும் அந்த கார்ல இருந்து வேகமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஓடி போறப்போ தெரியாம ஒரு சின்ன பொண்ணு கீழே விழுந்துறா. அவங்கள காப்பாத்துறதுக்காக லீசாவோட பையன் போறாங்க. அப்ப திடீர்னு அங்க இருந்த பள்ளம் ரொம்பவே பெருசாக ஆரம்பிச்சிருது. அதுல லீசாவோட பையன் விழுகிறதுக்காக போறாங்க. இதை பார்க்கவே லீசாவு ரொம்பவே பயந்து எப்படியாவது தன்னோட பையனோட உயிரை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேகமா போறாங்க. அப்ப இவங்க கால் தடுக்கி இவங்களும் அந்த பள்ளத்துக்குள்ள விழுகிறதுக்காக போறாங்க. உடனே அவங்க பொண்ணு வந்து இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றா. இனி இங்க இருந்தா உன்னோட உயிருக்கு தான் ஆபத்து, என்னோட கையை விட்டுட்டு நீ எப்படியாவது உயிர் தப்பிச்சுன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி வர ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட அம்மாவும் தம்பியும் இந்த பள்ளத்துல விழுந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி இந்த பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அவளுக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே அந்த பள்ளத்து வழியா ஒரு காட்டு பகுதிக்கு தாங்க போயிருந்திருப்பாங்க.